ஊர்ல எல்லா பொண்ணுங்களுக்கும் தான் மாமா வச்சிருக்காங்க, எனக்கும் தான் வந்து வாச்சிருக்கே வாத்து மாதிரி.
ஏய்,
வெக்கம் இல்லாம சேவல சுத்துற கோழியாட்டம் உன் பின்னால நான் சுத்திட்டு இருக்கேன்.
உனக்கு வேற வேலை இல்லை.
சீக்கிரம் என்ன கட்டிக்கிட்டா இந்த வேலையெல்லாம் நான் பாப்பேன்ல.
ஏய், உனக்கு இப்போ என்ன வேணும்?
நீ கட்டுற தாலி என் கழுத்துக்கு வேணும்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த பாடு படுத்துற.
இரு இரு மாமா, மீதிய நான் சொல்றேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்ன பாடுபடுத்து வந்தேன்னு சொல்ல வர.
ஜி, உனக்கு வெக்கமா இல்லை?
மாமா, நீ ஏன் பின்னாடி சுத்தினாதானே எனக்கு வெக்க வெக்கமா வரும். இங்கதான் தலைகீழ நடக்குதே, அப்புறம் எப்படி என்ன வெக்கம் எட்டி பாக்கும்?
போ, போய் வந்த வேலையை பாரு.
இரு இரு, புதுசு புதுசா களவாணித்தனம் பண்றீங்கல்ல, மாமாட்ட சொல்லி போடுறேன்.
ஏய் ஏய் சொல்லி கிள்ளி போடாடி.
வாமா மருமகளே.
ஏன் மாமா, நான் தான் வரேன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
என் மருமக ஓடி வசத்தை எனக்கு என்ன தெரியாதா?
உங்களுக்கு நெசமாவே கண்ணு தெரியாதா, இல்ல கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
இந்த இடம்லாம் நான் பழக்கப்பட்டு நடந்தேனம்மா.
பாத்து வாங்க மாமா, பாத்து உட்காருங்க மாமா.
ஆ ம் சரிம்மா.
ஆ,
ஆமாம், காரணம்லாம் வர மாட்டேன், என்ன விஷயமா?
போர் சேவலுக்கு அடிபட்டுருச்சு, அப்பா மருந்து என்ன வாங்கிட்டு வர சொன்னாங்க.
உள்ளே வச்சுருக்கேன், போய் எடுத்துகிட்டு போம்மா.
நான் மருந்தை மாத்தி ஊத்திட்டு போயிட்டேன்னா?
நம்ம மருந்து நோயை போக்குற மருந்து தான், நோயை சேர்க்கிற மருந்து இல்லை. போய் பச்சை பழருக்கு ஊற்றிட்டு போம்மா.
ஓ, உங்களுக்கு கலர்லாம் தெரியுமா?
எனக்கு கண்ணை தவிர எல்லாமே தெரியுமா.
கில்லாடி மாமா நீங்க.
ம்.
அப்பாடா,
மாப்பிள கையில என்ன பார்சலு?
அப்பாக்கு இட்லி வாங்கிட்டு போறேன்டா.
சரி சரி, அப்பாட்ட கொடுத்துட்டு சீக்கிரம் வா. இன்னைக்கு பொழுது டிவியில மாட்டுக்காரன் படம் போறான்டா, பாப்போம்.
நான் வரலடா, ரொம்ப அசதியா இருக்கு.
புத்தகம் மொழி திருப்பி தானா சலிப்புனா சலிப்பு வாடாண்ணா.
டேய் மாப்பிள்ள, நாங்கள் இங்கே தான் இருப்போம். சீக்கிரம் கொடுத்து வந்து சேரு. வரலனா நாளைக்கு நீ தான் தனியாக ஆரம்பிக்கணும், பார்த்துக்கோ.
இதான உங்க தீர்ப்பு.
டேய் கம்முன்னு இருக்குடா. மாப்பிள நீ கொடுத்துட்டு சீக்கிரம் வாடா.
சரிடா.
என்னடா என்னடா மளிகை கடைக்காரமான எப்போ பார்த்தாலும் ஒன்னே லுக்கிட்டுக்கிட்டு இருக்கு.
எனக்கு என்ன தெரியும், என்ன கேட்டா?
ஒன்றும் தெரியாம தான் சாடை சுத்தியாக்கும்.
ம் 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 ம்.
ஏய், சீமா எடுத்துருச்சு, அவளே போட்டு போட ஓண்டு வந்துருச்சு. ராத்தா எப்போதான் ஒன்று விட்டு போயிடும் பார்த்துக்கோ.
டேய், வந்த வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கடா. இதுக்கு தான் நான் படம் பார்க்க வரமாட்டேன்.
நாங்கள் வந்த வேலையை தான் பார்ப்போம். கூட என்ன விளக்கம் பாரு.
டேய், நாங்கெல்லாம் பொழுதுபோக்கு படம் பார்க்க வந்தா நீ பொண்ணை பார்க்க வரியோ? இதெல்லாம் தப்புடா. கடைசி எங்கே போய் முடியும் தெரியாது, பார்த்துக்கோ.
காதல் படத்தில் வருத படத்து மாதிரி தான்
சிரிங்கடா சிரிங்க, நான் மளிகை கடைக்கு ஓனர் ஆவேன், அப்போ தெரியும்.
முடியும்.
என்னம்மா தங்கச்சி, சாமிக்கு விளக்கு போட போறியா?
விளக்கென்ன
என்னம்மா மரியாதை குறையுது?
உங்களே சொல்லலனா விளக்கெண்ணைய சொன்னேன்.
ம் ம் சரி சரி சரி.
மாமா கிட்ட இருந்து மருந்து என்ன வாங்கிட்டு வந்தேன்.
ஆ அதானே பார்த்தேன்.
இரவு கலவாணிக்கு பகல்ல எப்படி கண்ணு தெரியும்?
ஆ என்னம்மா மறுபடியும் மறுபடியும் மரியாதை குறையுது? யார் மேலேயோ இருக்க கோவத்தை என் மேலே காட்டுற. ஆ
யார் மேலையும் கோவம் இல்ல, உங்க மேலதான் கோவம்.
அப்படி என்னம்மா என் மேலே உனக்கு கோவம்?
ஆ, அப்புறம் என்ன, மல்லிகை கடைக்காரன் பொண்ணு உன்னை சுத்தி சுத்தி வருது, ஏன் மாமா தனியா சுத்திட்டு இருக்கு. அதை ஏன் பின்னாடி சுத்த வைக்கலாம்ல?
ஐயையோ, அந்த வித்தெல்லாம் எனக்கு தெரியாதம்மா. அந்த வித்தெல்லாம் அவளுக்கு தான் தெரியும். நான் வேணா அவளை கற்றுக் கொடுக்க சொல்லவா?
ஆ, அப்புறம் உங்களுக்கு அவர் நிலைமைதான்.
ஆ ஆ அவர் நிலம்னா அவரு எவரு?
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆ ஐயையோ, அப்போ ஏன் நிலமை?
பயப்படாதீங்க, ஒண்ணும் ஆகாம நான் பாத்துக்கிறேன். மல்லிகை கடைக்காரன் பொண்ணு உன்னை எப்படி சுத்துனான்னு நான் பாத்துட்டேன். என் மாமா எப்படி என்ன சுத்துறான்னு நீ பாரு.
அச்சாச்சா,
என்னடா ஆட்டுக்கு ஊசி போட டாக்டரை கூட்டு வர போனோம், இன்னும் ஆளை காணோம்.
இந்த வந்துட்டால.
நம்ம ஆளுக்கு இல்லை.
என்னடா அவன் டாக்டரை கூட்டு வானா ஆட்டு புழுக்கு கான்ட்ராக்டை கூட்டு வந்திருக்கான்.
டேய், எல்லாத்தையும் இறக்க பேசாதடா. டாக்டர் காதில் வந்தால் டாக்டர் ஊசி போடாத போயிடுவாரு.
டேய் சும்மா இருங்கடா.
என்னாச்சுப்பா?
ரெண்டு நாளாக கலைஞ்சிக்கிட்டே இருக்கு சார், எதுவுமே சாப்பிட மாட்டேங்கி.
நீ ஒன்றும் பயப்படாத, மருந்து மாத்திரை தரேன்.
ம் ம் ம்
இது தண்ணியில் கலந்து கொடு, எல்லாம் சரியாயிடும். ம், வரேன் தம்பி.
ம் சரி சார். ம். ஏய் கேடி, சாரை போய் விட்டுட்டாடா.
ம்.
டாக்டர் சார், உடம்பு ரொம்ப வீக்காக்கு, நல்ல டாக்டரா பாருங்க.
ஆ ஆ நக்கலு.
டேய், லொல்லு பேசத்துன்னு பாட்டிட்டு ஆட்டெல்லாம் அவுத்துடுறா, மேட்ச்சில் போகணும்.
இவன் ஒருத்தன்.
லம்பாடியாக்கோ,
எவன்டா அவன் என் வக்கு வாக தெரியாம என்னை லம்பாடி அக்கான்னு கூப்பிடுறவன்?
நான் தான்க்கா. மன்னிச்சிருக்கா, தெரியாம உன் பழைய பேர் வாய் தவறி வந்துருச்சு. அக்கா, உன் குணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அழகான பேரா குணசுந்தரின்னு உங்க அப்பா அம்மா வச்சிருக்காங்க.
ஆ, அந்த நினப்பு எப்பயும் மனசுக்குள்ள இருக்கட்டும். தப்பி தவறி லம்பாடின்னு கூப்பிட்ட வாயை தைக்க முடியாத அளவுல தாறுமாற பிடிச்சு கிழிச்சு போடுவேன்.
லம்பாடின்னு இனி வாய் தவறி கூட கூட மாட்டாங்கோ.
அது சரி, இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டவன்?
அக்கா, உன் புருஷன் அங்கே குடிச்சு புட்டு ரெண்டு பேரோட கூத்தடிச்சிருக்காங்கோ.
அந்த குடிகாரனுக்கு அதே தானே பிழப்பு.
அவங்க சும்மா கும்மி அடிச்சா பரவாயில்லக்கோ, உன்னை நடுவில் குத்த வச்சு நீ வயசுக்கு வந்த கதையும் நீ வாக்கப்பட்டு வந்த கதையும் சொல்லி சொல்லி சிரிக்காங்கக்கா.
அந்த எடுவட்ட வாயா எங்க இருக்கும்?
மலை கோயில தான்க்கா இந்த கூத்தெல்லாம் நடக்குது.
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்து போடுதே.
அப்பா, நம்ம வந்த காரியம் நல்லபடியாக நிறைவேறிடுச்சு.
ஏ பொண்ணா பாரு.
டேய் பொண்ணா, உன் பொண்ணான பொண்டாட்டி லம்பாடி வர்றாடா.
ஏ வர வர.
யோ, லம்பாடே வந்தானே வம்பாடே வந்தானே, யாருக்கு பயப்பட போயா?
ஏ சுயநலம் தான் பேசுறியா?
ஏ அவன் நல்லா குடிச்சிட்டு பேசுறானப்பா.
லம்பாடே அது கிம்பாடே.
அவ வந்து இப்ப புளியில புளிச்சல்ல தன்னால இறங்கிரும்.
ஏய், யார் நினைச்சாலும் இறக்க முடியாது, ஏற்ற முடியாது. நான் நினைச்சா ஏற்றுவேன், இறக்குவேன். வாங்கடா.
ஏத்துவடா ஏத்துவ. ம்,
ஐயோ, மூட்டையை நம்ம மேல போட்டு கொண்டுருவோம் அவளுக்கு.
நீ ஏத்துனதை இறக்கி விடுறேன்டா.
ஐயோ, என்ன மாட்டை விட்டுட்டாங்களே.
ஓசு சாராயம் குடிச்சுக்கிட்டு ஊரை சுத்துறவன் தானே நீ.
யாரும் ஒன்றும் இல்லை
உன்னை உட்கார வச்சு சோறு போடுறதுக்கா என்னை பத்தி எகத்தாளமா பேசுற?
என்ன ஐயா
இந்த குடிகார பையன் கூட சேர்ந்து குடிச்சிட்டா என்ன வந்தாலும் வாய்க்கு வந்தபடி பேசுவியா நீ? எகத்தாளமா பேசுற நீ?
என்னம்மா என்னம்மா உனக்கு?
பேசுவ? ஆ, நீ பேசுவ? ம்,
ஆஹா, சீன ஆரம்பிச்சிட்டாடா.
தன்னா பின்னால் ஆரம்பிச்சிட்டா இனி நம்ம பக்கம் தான் பாய்வா, ஓடிடுவோம்.
பக்கமே வரக்கூடாது, எங்க அவனுக்கு போடுவாரு.
இந்த குடியார பேலுவ சவாசம் கரடு பேலுக்கு வேணுமா?
அடிச்சு அடிச்சு என் கைதான் மரத்து போச்சு. அவனுங்க கூட சேருவியா நீ? ம், இரு வர்றேன் அவனுக்கு.
ஐயோ, உன்னை பத்தி நான் ஒன்றும் சொல்லலையே.
ம், சொல்லிருப்படா சொல்லிருப்ப நீ.
ஏமா ஒன்றும் பண்ண விட்டுருமா?
ம்
என்னம்மா?
ம், நீ வீட்டுக்கு வாடா, சுடுதண்ணில போட்டு சுண்ட காய்ச்சி போடுது அவனையா.